எனக்கு மிகவும் பிரியமான அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுதும் உங்களை ஆச்சரியமாய் சுகமாய் நடத்துவாராக. நீங்கள் கேட்கிற எந்த காரியமாய் இருந்தாலும் கர்த்தர் அது உங்களுக்கு கைக்கூடி வர செய்வார். கர்த்தர் அந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். உபாகமம் 1:17, நியாய தீர்ப்பு தேவனுடையது. வேத வசனம் அழகாய் சொல்லுகிறது, நியாய தீர்ப்பு தேவனுடையது என்று சொல்லி. இன்றைக்கு எல்லாம் என்ன தெரியுமா? நீ எனக்கு செய்தால் நான் உனக்கு அதை செய்து விடுவேன், நீ எனக்கு என்ன செய்கிறாயோ அதை நான் திருப்பி செய்வேன் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டி அலைந்து திரிகிற உலகத்தில் தான் நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், நியாய தீர்ப்பு தேவனுடையது. ஒருவனை நியாயம் தீர்க்க வேண்டுமேயானால் அதை தேவனே நியாயம் தீர்ப்பார். சமீப நாட்களாய் நான் ஒரு காரியத்தை நான் பார்த்தேன். என்ன என்று சொன்னால், எங்க சிறப்பினால் நம்மளை பிரபலமாய் ஊழியத்தில் வேகமாய் வளர்ந்து வந்த ஒரு ஊழியக்காரரை மற்ற எல்லாரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் இவர் அப்படி செய்தார், இவர் இப்படி செய்தார், அங்கே போனார், இங்கே போனார், இங்கே விழுந்தார், இங்கே எழும்பினார் என்று சொல்லி பல காரியங்களை அவர்கள் ஊழியக்காரனுக்கு விரோதமாய் பேசினார்கள். என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் நான் அவரிடத்தில் எந்த ஒரு பர்சனலான எந்த ஒரு அறிமுகமோ எதுவும் எனக்கு கிடையாது. ஆனால் மற்ற காரியங்களை பார்க்கும் பொழுது எனக்கு அதிகமாய் வேதனை கொடுத்த சில காரியங்கள் உண்டு. பிரியமானவர்களே, ஏதோ பிரபலமாய் பாடி ஆராதித்து நல்லா மேலே வந்த எங்கு திரும்பினாலும் John Jebaraj, John Jebaraj, John Jebaraj. ஒரு காலத்தில் அவர் பாட்டை வைத்து சம்பாதித்தார்கள். இன்றைக்கு அவர் செய்த சில குற்றங்களை வைத்து அவர்கள் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள் அநேகர். பிறரை காயப்படுத்தி வருகிற எந்த ஒரு லாபமும் உனக்கு ஆசீர்வாதத்தை தராது. பிறரை கண்ணீர் வடிக்க வைத்துவிட்டு உன் வீட்டிற்குள் நீ சொத்துக்கள் சேர்ப்பாயே ஆனால் அது உனக்கு நன்மை வராது. கேட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா? விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறோம், மற்றவர்களை காப்பாற்றுகிறோம், மற்றவர்களை நாம் விடுவிக்கிறோம் என்று பல காரியங்களை அடுக்கி அடுக்கி சொல்லிக்கொண்டே போவார்கள். நான் கேட்கிறேன், உன் வீட்டில் ஒரு ஆள் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தில் சிக்கப்பட்டாலோ, உன் வீட்டில் ஒரு ஆள் இப்படி நின்றாலோ நீ சும்மா இருப்பாயா? நீ அப்படி எல்லாரிடத்திலும் போய் சொல்லுவாயா? நன்றாய் கவனியுங்கள். ஒருவன் ஊழியத்தில் எழும்பி நிற்கிறான் என்று சொன்னால் அந்த ஊழியக்காரனுக்காய் அதிகமாய் ஜெபம் செய்ய வேண்டும். அந்த ஊழியக்காரன் பாவத்தில் விழக்கூடாது. இன்றைக்கு குறை பேசுகிற எத்தனை பேர் இந்த ஊழியக்காரனுக்காய் ஜெபித்திருக்கிறீர்கள்? எத்தனை பேர் இந்த ஊழியக்காரனுடைய பரிசுத்த வாழ்க்கைக்காய் ஜெபித்திருக்கிறீர்கள்? ஒருவரும் இருந்திருக்க மாட்டோம். ஆனால் குறை சொல்வதற்கு மாத்திரம் எல்லாரும் வாய்களை திறந்து இஷ்டத்திற்கு பேசி கொண்டிருக்கிறோம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். வேத வசனம் என்ன சொல்கிறது தெரியுமா? ரோமர் 14வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் சொல்கிறது, மற்றவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்? அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி. அவன் நிலைநிறுத்தப்படுவான். தேவன் அவளை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறார். அவன் எஜமானுக்கு உத்தரவாதி.
யார் அவனை ஊழியத்துக்கென்று கர்த்தர் வேறு பிரித்து கொண்டு வந்து நிறுத்தினாரோ அந்த எஜமானுக்கு விழுந்தவரே உத்தரவாதியாய் இருக்கிறான். இன்றைக்கு யோசித்து பாருங்கள், அவர் விழுந்தார். இன்றைக்கு அநேகர் சந்தர்ப்பம் கிடைக்காத யோகியர்களைப் போல உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நிதானித்து பேச வேண்டும். உன் வீட்டிற்கு யாரை குறித்தும் பேசாதீர்கள். இன்றைக்கி நீங்கள் பேசணும்னு நினைக்கிறீங்களா? இந்த இயேசுடைய அன்பை குறித்து பேசுங்கய்யா. எவ்வளவோ காரியங்கள் இருக்குது. இயேசுவை குறித்து பேசுங்க. அவர் செய்த ஊழியங்களை குறித்து பேசுங்கள். அவர் காண்பித்த அன்பை குறித்து பேசுங்கள். அவர் செய்த தியாகத்தை குறித்து பேசுங்கள். அநேகரை ரட்சிப்புக்குள் நடத்துங்கள். பிறருக்கு அவமானப்படுத்தி, நிந்தைப்படுத்தி, வேதனைப்படுத்தி பேசுகிற பேச்சு இனி நம்முடைய வாயில் இருக்கக்கூடாது. அவர்களையும் நாம் நேசிப்போம். தேவனுடைய அன்பு அவர்களை திரும்பவும் சந்தித்து கட்டப்படுவதற்கு நாம் ஜெபிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். தடைகளை நீக்கி போடுகிறவர். என் பிள்ளைகள் ஒவ்வொருக்கும் முன்பாக புறப்பட்டு போகும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அநியாயம் நீதி எடுபட்டு போய்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கு நியாயம் செய்கிற தெய்வம் ஒருவர் உண்டு என்பதை நிரூபிக்கும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். நாங்கள் யாரை குறித்தும் எப்பொழுதும் பேசாதபடி எங்களுடைய வாய் உம்முடைய துதியை மாத்திரம் சொல்லி வர கர்த்தர் கிருபைத்தார். தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறேன். உம்முடைய நாமத்தை மாத்திரம் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you.